வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி ஒரு மிகப்பெரிய வலுவான மாநாட்டை நிகழ்த்தி காட்டினார். மிகப்பெரிய ஒரு மாபெரும் கூட்டத்தை கூட்டினார். அதற்கப்புறம் ஒரு செயற்குழு கூட்டம், அதற்கு அப்புறம் வாக்காளர் முகவர்கள் கருத்தரங்கம் கோயம்புத்தூர்ல, இப்படின்னு கட்சியை வந்து ரொம்ப அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போறார். அவர் வந்து ஒரு நடிகராக பார்க்கப்பட்டாலும் அவர் வந்து அரசியல் தெரியாதவர் அல்ல, அரசியலை பார்க்காதவர் அல்ல. ஏன்னா நிறைய பேர் இன்னும் ஒரு கத்துக்குட்டி, இப்போ நேற்று வந்தவர் அவர் வந்து நேற்று பிழிஞ்ச மயில இன்னைக்கு முளைச்ச காலம் அப்படி இப்படின்னுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து நாளைக்கு அவர் தேர்தலில் அவர் எத்தனை சதவீதம் வாக்கு வாங்க போறாருன்றதை வச்சு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஒருத்தரை குறைச்சி மதிப்பிடக்கூடாது. யாரையும் சரி நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பேச போற அந்த விஷயங்கள் என்னன்னா, நடிகர் விஜய் அவர்கள் வந்து எந்த தொகுதியில போட்டியிடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. அந்த கட்சியினர் மத்தியிலும் இது வந்து பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் அந்த தலைமையில வந்து சில தகவல் வந்து பரவி இருக்கிறதா சொல்றாங்க. அது என்னன்னா, இந்த தவெக தமிழக வெற்றி கழகத்தை கட்சியை ஆரம்பித்து அவர் வந்து அந்த முதல் மாநாடு நடத்தலாம் அப்படின்னு பிளான் போட்ட உடனே சேலம், சில பகுதிகளில், மதுரை அந்த பகுதிகளெல்லாம் இடம் பார்த்துருக்காங்க. ஆனால் அங்கே எங்கேயும் செட் ஆகலை. நிறைய இவர்கள் வந்து இடையூறு, அது அரசு சார்ந்து காவல்துறை சார்ந்தும் நிறைய விஷயங்கள் வந்து அவர்களுக்கு கட்டுப்பாடு, நிறைய அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காங்க. அப்போ எல்லாமே வந்து பின்தள்ளி பின்தள்ளி வர ஒரு வழியாக விழுப்புரம் மாவட்டத்தை வந்து ஒரு தேர்ந்தெடுத்தார். விழுப்புரம் மாவட்டம் வந்து அவருக்கு உறுதி செய்யப்படுது, கன்ஃபார்ம் ஆச்சு. குறிப்பாக விக்கிரவாண்டி பகுதி அது வந்து அவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா வந்து பார்க்கப்பட்டுச்சு. ரெண்டாவது, அங்கே உள்ள மக்களை சந்தித்து அந்த மக்கள்கிட்ட அந்த இடத்துக்காக பேசி அந்த இடத்துக்காக அக்ரிமெண்ட் போட்டு அந்த கொடி பறக்குது இல்லையா, ஒரு போஸ்ட்டு கொடி பறக்கிறது வந்து அது எத்தனை ஆண்டுகளுக்கோ அது வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு, அதை குத்துகை மாதிரி. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செஞ்சது வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் ஒரு பாசிட்டிவாக தெரிஞ்சது, ஒரு எனர்ஜியாக இருந்தது மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறதாகவும் பலரால் சொல்லப்படுது. இப்போ இது எதுக்கு சொல்கிறேன்னா, விஜய் அவர்கள் வரும் தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில் தான் போட்டியிடப் போகிறாராம். அப்படி ஒரு தகவல் வந்து பேசப்படுது.
ஏன்னு இதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழக அளவில் எல்லாருமே ஒரு ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. ஒன்று ஒரு எப்படி அவங்க வந்து முதல்ல அவங்க செலக்ட் பண்ணுவாங்கன்னா, அரசியல் கட்சியினராகட்டும், அதாவது இவர் நடிகராக இருக்கிறதுனால சொல்கிறேன், ரசிகர்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்கிற பகுதியை பார்ப்பாங்க. இன்னொன்று, எந்த கட்சியுடைய வளர்ச்சி ஆதிக்கம் அதில் வந்து அதிகமாக இருக்குதான்னு பார்ப்பாங்க. இது வந்து குறைவாக இருந்தால் அந்த இடத்த இவங்க வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய இது விஜயகாந்த் அவர்கள் வந்து விருத்தாச்சலத்தில் முதல் முறையாக நிற்கும்போது வந்து வெறும் ரசிகர்கள் மட்டும் அங்கே அதிகங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, பெருசாக அதிமுகவோ திமுகவோ பெரிய வலுவான ஒரு இதாக அவங்க அங்கே கட்டமைச்சிருக்காங்க அப்படின்னா கிடையாது. அது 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 ஒரு காரணம். அப்படிதான் வந்து இப்போ விஜயும் வந்து ஐடியாஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அவருடைய ஐடியாவும் அந்த மாதிரி விக்கிரவாண்டி தான் இந்த 2026க்கான விஜய் அவர்களுடைய தொகுதியாக பார்க்கப்படுகிறது. ரெண்டாவது, அந்த மாநாடு முடிஞ்சதற்கு அப்புறம் வந்து அந்த மக்கள் எல்லாம் அழைச்சிட்டு வந்து அவர் விருந்தெல்லாம் வச்சார். இது வந்து பரவலாக அந்த தொகுதியில் வந்து பரவலாக பேசப்பட்டுச்சு. பொதுவாக ஒரு நடிகர், அதுவும் அவர் ரொம்ப பிரபலமான நடிகர், அவர் எந்த தொகுதியில் நின்னாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் வந்து அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயங்களை வச்சு அவங்க ஒரு கணக்கு வந்து காய் நகர்த்துவாங்க. அப்படியான விஷயங்கள் வந்து அவர் செய்யக்கூடியதான் அந்த விக்கிரவாண்டிய தொகுதியை அவர் செலக்ட் பண்ணது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு முழுமையான அதிகாரபூர்வமான தகவல் அல்ல இது. ஆனால் அந்த விஜய் கட்சியில் உள்ள தொண்டர்களால், சில முக்கிய நிர்வாகிகளால் பகிரப்படக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது. அப்புறம் இவர் இந்த தொகுதியில் நிற்கிறதுனால இன்னும் வந்து இவர் இந்த தொகுதியில் நிற்க போகிற ஐடியாவில் இருக்கிறதுனால இன்னும் கூடுதலாக இதில் வந்து கவனம் செலுத்துகிறாங்க. முக்கிய நிர்வாகிகள், அதாவது கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம் போன்ற முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் அந்த தொகுதியில் உள்ள எல்லா ஊர்களிலும் வந்து அந்த கிளையை கொண்டு வரணும். அப்புறம் நலத்திட்ட உதவிகள் செய்கிறதாகட்டும், பல்வேறு விஷயங்கள் வந்து கவனம் செலுத்திட்டு வராங்க. இதை வந்து ஒரு விஜய்க்கான தொகுதியாக வந்து உருவெடுக்க போகிறாங்க. அப்படியான விஷயங்கள் எல்லாம் பேசப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம வந்து இது உண்மைக்கே விஜய் அவர்கள் இந்த தொகுதியில் தான் நிற்க போறாரா, இல்லை வேறு ஏதாவது மாற்றங்கள் செய்ய போறாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் நிச்சயமாக அவர் மாநாடு நடத்தினதாக இருக்கட்டும், அவர் வந்து அந்த மாநாட்டுக்கு பங்களிப்பு செய்தவர்களை கூப்பிட்டு கௌரவித்ததாக இருக்கட்டும், அந்த பகுதியில் வந்து அது ஒரு பேசு பொருளான விஷயமாக தான் மாறி இருக்கிறது. அது வந்து அவர்களுக்கு வந்து ஒரு வலு சேர்க்கக்கூடிய இடமாக நிச்சயமாக இருக்கும். சொன்னவரையே நாளைக்கு விக்கிரவாண்டியிலே கூட நிற்கலாம் விஜய், விக்கிரவாண்டியில் விஜய் அப்படின்னு ஒரு தலைப்பு செய்து கூட வரலாம் இன்னும் சில மாதங்களில்.
வரும் தேர்தலில். அதனால் வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் நடிகர் விஜய் அவர்களின் தொகுதியாக விக்கிரவாண்டி இருக்கிறதா அல்லது வேறு ஏதேனும் தொகுதி மாறப்போகிறதா என்பதை வந்து பொறுத்து, இது ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்லப்படுகிற செய்தி தான். இது ஒரு அதிகாரப்பூர்வமான செய்தி அல்ல. அதையும் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிராஜா.